நம்ம வீட்டில் வளர்க்குற ஒரு பிராணி எங்க கொண்டு போய் விட்டாலும் மறுபடியும் நம்ம வீட்டுக்கே வந்துடும். கண்ணை கட்டி கொண்டு போய் விட்டா கூட வரும். அப்படி நாட்டில் எங்க எந்த ஊர்ல கொண்டு போய் விட்டாலும் கடைசியில அறிவாலயம் வாசல்ல தான் வந்து நிப்பாரு சீமான். ஏன்னா திமுகவை எதிர்க்க, திராவிடத்தை எதிர்க்க தான் அவருக்கு டெல்லி, நாக்பூர்ல இருந்து ஸ்வீட் பாக்ஸ்கள் தரப்படுது. இந்த நிலத்தில் திராவிடத்திற்கும் தமிழ் தேசியத்திற்கும் தான் போர்னு வாய்க்கிலேயே பேசிட்டு கட்சி பேர்ல திராவிடம் இருக்கிற அதிமுகவும் தேமுதிகவும் விக்கிரவண்டி இடைத்தேர்தலில் எங்களை ஆதரிக்க வேண்டும்னு ஓட்டு பிச்சை கேட்கிறாரு சீமான். அதிமுகவிலும் தேமுதிகவிலும் இருக்கும் தீக்கு அர்த்தம் திராவிடம்னு ஆமைக்கறிக்கு நல்லாவே தெரியும். ஆனாலும் திமுக எதிர்ப்பு, திமுகவின் சித்தாந்த கொள்கையான திராவிட எதிர்ப்புக்காக எங்கேயும் போய் நிப்பாரு, யாருக்கிட்டையும் கை நீட்டுவாரு. அதுதான் சீமானோட பிசினஸ் ஃபார்முலா. திராவிடத்திற்கு எதிராக தமிழ்நாட்டில் பார்ப்பனியத்தை வளர்த்தெடுக்கும் திராவிட எதிர்ப்பு, திமுக எதிர்ப்பு எனும் சீமானின் பிசினஸ் ஃபார்முலாவை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இது அரசியல் வித் அலெக்ஸ். வாங்க ஷோக்குள்ள போகலாம். நம்ம தமிழ்நாட்டுக்கு பெரிய வரலாறு இருக்கு. ஒட்டுமொத்த இந்தியாவையுமே பார்ப்பனியம் கொஞ்சம் கொஞ்சமா தின்று முழுங்க தமிழ்நாடு மட்டும் பார்ப்பனியத்திற்கு எதிராக திராவிட சித்தாந்தத்தோட தனியா எதிர்த்து நின்னுச்சு. சமஸ்கிருதமும் தமிழும் கலந்து உருவான கேரளாவுல அந்த மாநிலத்தோட பேரை இப்பதான் தூய கேரள மொழிக்கு மாத்த முடிவெடுத்திருக்காங்க. ஆனா தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு என்னும் தமிழ் பெயர் வந்து ஐம்பத்தேழு வருஷமாச்சு. இந்தியாவே இந்தி மயமாக தமிழ்நாடு மட்டும் இன்னமும் இந்தி தெரியாது போடான்னு வீம்பா நிக்குது. நாயுடு, சர்மா, ரெட்டி, நாயர், பட்டேல், மிஸ்ரான்னு இந்தியர்கள் தங்களோட சாதியையும் பேரோட சேர்த்துக்கிறத பெருமையா நினைக்க இங்கே தமிழ்நாட்டுல அது அவமானம். பார்ப்பனியம் சூத்திரனை படிக்க கூடாதுன்னு சொன்னுச்சு. திராவிடம் எல்லோரையும் படிக்க வச்சுச்சு. பார்ப்பனியம் பெண்களை அடிமைகளா நடத்துச்சு. திராவிடம் சொத்துல சம உரிமை கொடுத்து மேல தூக்கி விட்டுச்சு. பார்ப்பனியம் கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு சாமானியனை கோயிலுக்குள்ள வரதையே தடுத்துச்சு. திராவிடம் இன்னைக்கு எல்லா சாதிக்காரர்களையும் கருவறைக்குள்ள அழைச்சிட்டு போகுது. பார்ப்பான் ஒரு விஷயத்தை சரின்னு சொன்னா அது நிச்சயம் நமக்கு கெடுதலான விஷயம்தான். எதெல்லாம் பார்ப்பான் எதிர்க்கிறானோ அதை நாம செய்யணும்னு பெரியார் சொன்னாரு. அதையெல்லாம் செஞ்சது திராவிடம். இடஒதுக்கீடு நாட்டின் வளர்ச்சிக்கு கேடுன்னு பார்ப்பான் சொன்னா திமுக அதை தான் முதல் வேலையா எடுத்துக்கிட்டு சட்டமாக்கி செயல்படுத்தும். இன்னமும் மத்திய பிரதேசம் மாதிரியான மாநிலங்கள்ல தலித்கள் மேல சிறுநீர் கழிச்சு கொடுமைப்படுத்தும் நிகழ்வுகள் நடக்க இங்க தமிழ்நாட்டுல இடுப்புல இருந்த துண்டு தோலுக்கும் தலைக்கும் வந்து பல வருஷங்கள் ஆச்சு. இது இன்னைக்கு நேத்து இல்ல, நூற்றாண்டுகளா நடக்கிற போர். நீதி கட்சி, திராவிடர் கழகம், திராவிட முன்னேற்ற கழகம்னு நூற்றாண்டுகளா பார்ப்பனியத்தை எதிர்த்த திராவிடம் இன்னைக்கு இந்திய அளவுல தமிழ்நாட்டை கல்வி, சுகாதாரம், பொருளாதாரம்னு முதல் மாநிலமா மாத்திருக்கு. சமூக வளர்ச்சி குறியீடு, பெண்கள் தொழில் முனைவோர் ஆவது, உயர்கல்வி படிக்கும் மாணவர்களின் எண்ணிக்கை, தனிநபர் வருமானம், வறுமை ஒழிப்புன்னு எந்த டேட்டாவை எடுத்தாலும் தமிழ்நாடு முதல் மூணு இடங்கள்ல இருக்கும். சுயநினைவு உள்ள எந்த மனிதனும் கூகுள்ல தேடினாலே இந்த டேட்டாக்கள் தகவல்கள்லாம் ஈஸியா கிடைக்கும். ஆனா இது எதுவுமே தெரியாத தற்குறிகள் தான் திராவிடத்தால் வீழ்ந்தோம் உறவேன்னு சின்ன பசங்க மூளையை மழுங்கடிச்சு தமிழ் தேசியம்னு அரசியல் பண்ணுவாங்க. கூட்டணி அமைச்சுக்கிட்டு ஆட்சி அமைக்கிறது, ஆட்சி அமைச்ச பிறகு கூட்டணி வச்சுக்கிட்ட மாநில கட்சிகளையே பிரிச்சு உடைக்கிறதுன்னு புதுச்சேரி வரைக்கும் வந்துட்ட பாசிச பாஜகவால தமிழ்நாட்டுல ஜீரோவை தாண்ட முடியல. அதுக்காக பல ஏஜென்ட்டுகளை உருவாக்கி பி டீம் சி டீம்னு திராவிட பெருஞ்சுவரை உடைக்க பார்த்துக்கிட்டே இருக்காங்க. பாஜக அதோட கூட்டணி கட்சிகள், அதிமுக அதோட கூட்டணி கட்சிகள், நாம் தமிழர்னு பல கட்சிகளா பிரிஞ்சு இருந்தாலும் எல்லோரின் ஒரே எதிரியா பொது எதிரியா திமுக எப்போதும் இருக்கும். அது ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரி, எதிர்கட்சியா இருந்தாலும் சரி, திமுகவை எதிர்த்துக்கிட்டே இருப்பாங்க. சீமான்னா யாருன்னே தெரியாத காலத்துல பெரியார் படம் போட்ட கருப்பு டிஷர்ட்டை போட்டுக்கிட்டு தெரு தெருவா போய் திராவிடர் கழக மேடைகள்ல பேசினாரு. பெரியார் அண்ணாவை கலைஞரை புகழ்ந்தாரு. இப்ப ஸ்வீட் பாக்ஸ் வாங்குற அளவுக்கு விவரம் தெரிஞ்ச உடனே பெரியார் அவருக்கு தமிழின துரோகியா தெரிகிறாரு. பலாயிரம் ஆண்டுகள் தொன்மையான தமிழ் மண்ண இது பெரியார் மண், அண்ணாவின் பூமி என்று சொல்லி ஐம்பது ஆண்டுகளுக்குள் தமிழகத்தை சுருக்குவதை எப்படி ஏற்றுக்கொள்வது? இந்த மண்ணில் சித்தர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள், யோகிகள் இருந்திருக்கிறார்கள், சேர சோழ பாண்டியர்கள் ஆண்டிருக்கிறார்கள். தீரன் சின்னமலை நிலம் இது, மருது பாண்டியர் வீரம் செறிந்த மண் இது. இப்படி எத்தனையோ பெருமைகள் இருக்கும்போது பெரியார் மண் என்று அடக்குவது தவறுன்னு ஒரு கூமுட்டையான வாதத்தை சீமான் முன் வச்சாரு. இதை கேட்டுட்டு ஆமா அண்ணன் சரியா தானே பேசுறாருன்னு தம்பிகள் நினைச்சாங்க. சீமான் சொல்ற வரலாறெல்லாம் சரிதான். ஆனா அந்த ரெண்டாயிரம் ஆண்டுகளும் இங்க சாதி தீண்டாமை இருந்துச்சு, ஆணாதிக்கம் இருந்துச்சு, பெண் அடிமைத்தனம் இருந்தது. நம்ம வீட்டு பெண்களுக்கு மாறாப்பு போடவே உரிமை இல்லாம இருந்துச்சு. கல்வி பார்ப்பனர்களுக்கு மட்டும்தான் இருந்துச்சு. ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பின் வந்த பெரியார் தான் பெண் விடுதலைக்காக ரோட்டுக்கு வந்து போராடினாரு. சாதி ஒழிப்புக்கு அவர் தான் குரல் கொடுத்தாரு. அவரின் குரலை அவரோட தம்பிகள் அண்ணாவும் கலைஞரும் சட்டமாக்கினாங்க. பெண்களுக்கான முப்பத்தி மூணு சதவீத இடஒதுக்கீடு இன்னமும் இந்தியாவுல நிறைவேறல. ஆனா உள்ளாட்சிகள்ல ஐம்பது சதவீத இடஒதுக்கீடே தமிழ்நாட்டுல இருக்கு. இந்தியா பெண்களுக்கு சொத்துரிமை கொடுக்கறதுக்கு முப்பது ஆண்டுகளுக்கு முன்பே தமிழ்நாடு கொடுத்துருச்சு. திராவிடர் என்ற வார்த்தையை ஆராய்ச்சி துறையிலிருந்து அரசியல் துறைக்கு முதல் முதலில் கொண்டு வந்தவர் அயோத்திதாச பண்டிதர். திராவிடர் என்று வாழ்நாளெல்லாம் பேசியவர் எழுதியவர் பாரதிதாசன். இவங்க ரெண்டு பேரையும் முப்பாட்டன்னு தற்கூரிகள் ஒத்துப்பாங்க. ஆனா பெரியார் அண்ணா கலைஞர்னா எரியும். காரணம், இவங்க மூணு பேரையும் எதிர்க்க தான் அண்ணனுக்கு துட்டு. நீ சொல்ற மாதிரி திராவிடம் யார் குடியையும் கெடுக்கல, தமிழ்நாட்டின் இந்த நிலைக்கே திராவிடம் தான் காரணம்னு ஆதாரங்களோட விளக்குனா திமுக ஒரு ஊழல் கட்சின்னு புது டாபிக்கே எடுப்பாரு. ஊழல் பண்ணதுக்காக பதவியை இழந்து சிறைக்கு போன ஒரே முதலமைச்சர் ஜெயலலிதா தான். அவருக்காக ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இலை மலர்ந்தால் ஈழம் மலரும்னு ஓட்டு கேட்டாரு சீமான். அதே ஊழலுக்காக சசிகலா சிறை தண்டனை அனுபவித்து விட்டு ரிலீஸ் ஆக அவரை அவங்க வீட்டிலேயே போய் பார்த்தாரு. திராவிட கட்சிகளை எதிர்க்க புறப்பட்டிருக்கும் நீங்கள் சிறையிலிருந்து விடுதலையான சசிகலாவை நேரில் சென்று சந்தித்தது ஏன்னு கேட்டதுக்கு அவர் சிறையில் துன்பப்பட்டு வந்திருக்கிறார், மனிதாபிமானத்துடன் சென்று பார்த்தேன்னு சொன்னாரு. அவங்க என்ன சுதந்திர போராட்டத்துக்காகவா துன்பப்பட்டாங்க? திமுகவை எதிர்க்கணும், அதுக்காக எதை வேணா திங்கலாம், எங்க வேணா கை நீட்டலாம். நான் கை நீட்டி பிழைப்பு நடத்தும் ஏஜென்ட் கிடையாது, தமிழ் மக்களுக்காக அரசியலுக்கு வந்திருக்கிறேன்னு சீமான் நிரூபிக்கணும்னா ஒரு தேர்தலையாச்சும் இதுவரை தமிழ்நாட்டை ஆண்டு கட்சிகள் செய்ய தவறியது என்ன, நான் ஆட்சிக்கு வந்தால் என்ன செய்வேன்னு சொல்லி ஓட்டு கேட்கணும். அப்படி ஏதாவது ஒரு திட்டம் சீமான் கிட்ட இருக்கா? சீமானின் திட்டங்கள் தமிழ்நாட்டை உலக அரங்கிற்கு எடுத்து செல்லும். அவர் சொல்லும் இந்த திட்டங்களை நிறைவேற்றினால் தமிழ்நாட்டு மக்கள் பாலாறிலும் தேனாரிலும் குளிப்பார்கள்னு ஏதாச்சும் சொல்றதுக்கு இருக்கா? இப்ப கடைசியா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்காக சீமான் ஒரு தேர்தல் அறிக்கையை வெளியிட்டார். அதை பார்த்தா சட்டப்பிரிவு முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு நீக்கம், தொகுதி மறுசீரமைப்பு, தேர்தல் சீர்திருத்தம், சின்னமில்லா தேர்தல், வாக்கு எந்திரத்திற்கு தடை, ஊழல் செய்பவர்களுக்கு தேர்தலில் தடை, பரப்புரை முறைமை சீர்திருத்தம், இரு தொகுதிகளில் போட்டியிட தடை, அயல்நாடு வாழ் இந்திய குடிமக்களுக்கும் வாக்களிக்கும் வாய்ப்பு, சிறை கைதிகளுக்கு வாக்களிக்கும் வாய்ப்பு, இடைத்தேர்தல் முறையை ஒழிப்போம், மற்ற கட்சிகளின் சின்னத்தில் போட்டியிட தடை, இப்படி போய்கிட்டே இருக்கு அந்த லிஸ்ட். இதுல பாதி ஏற்கனவே நடைமுறையில் இருக்கு, மீதி தேர்தல் ஆணையம் செய்ய வேண்டிய வேலை. அதே லிஸ்ட்ல மண்ணின் மைந்தர்களே நீதியரசர்கள், தமிழே தமிழ்நாட்டின் வழக்காடு மொழி, அரசு பதவிகளில் ஓய்வு பெற்ற நீதியரசர்கள், இந்திய தண்டனை சட்ட பெயர் மாற்றம், பெண்ணும் ஆணும் சமம், மகளிர் இடஒதுக்கீடு திருத்த சட்டம்னு போய்கிட்டே இருக்கு. இதை தான் எல்லா எதிர்கட்சிகளும் நடைமுறைப்படுத்தணும்னு சொல்றாங்க, போராடிக்கிட்டும் இருக்காங்க. வானத்திலிருந்து குதிச்சு வந்து சீமான் இதையெல்லாம் கண்டுபிடிச்சு சொல்லல. திராவிடம் பொறியியல் கல்லூரிகளை கட்டி மாணவர்களை படிக்க வைக்குது, படிச்ச மாணவர்களுக்கு ஐடி பார்க் கட்டி வேலை தருது. ஆனா இந்த தற்குறிகள் பனை ஏறுபவர்களுக்கு அரசு வேலை, மாடு மேய்ப்பவனுக்கு அரசு வேலைன்னா எதை கொண்டு அடிக்கிறது? இதெல்லாம் ஒரு திட்டமா? சீமானின் தமிழ் தேசியம் சாதிக்க நினைப்பதுதான் என்ன? திராவிடம் தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடுன்னு பேர் வச்சுச்சு, சத்தியமேவ ஜெயத்தேய வாய்மையே வெல்லும்னு மாத்துச்சு, சீஃப் செக்ரட்டரியேட்டை தலைமை செயலகம்னு மாத்தினாங்க, ஊர் பெயர்கள், தெரு பெயர்கள், கட்டிடத்தின் பெயர்களை தமிழ் பெயர்கள் ஆக்குனாங்க, வடமொழி பயன்பாட்டை நீக்குனாங்க, சங்கீத நாடக அகாடமி தமிழ்நாடு இயல் இசை நாடக மன்றமானுச்சு, திருவள்ளுவருக்கு சிலை, வள்ளுவர் கோட்டம், தாய்மொழி கல்வி, பூம்புகார் சிலப்பதிகார கலைக்கூடம், தமிழுக்கு செம்மொழி அந்தஸ்து, தமிழ் வளர்ச்சித்துறை உருவாக்கம், தமிழில் அலுவலக வரைவுகள், தமிழில் அர்ச்சனை, தமிழ் வாழ்த்து பாடல், தமிழ் அறிஞர்களின் நூல்கள் நாட்டுடைமைன்னு காலம் முழுக்க சொல்றதுக்கு எல்லாத்தையும் தமிழுக்கு பண்ணிருக்கு. தமிழ் படிச்சாதான் தமிழ்நாட்டுல அரசு பணின்னு இப்ப வரைக்கும் அந்த பணிகள் தொடருது. சீமான் இதையெல்லாம் தாண்டி என்ன செய்யணும்னு நினைக்கிறாரு? அவர் அதிபர் ஆகிதான் நடக்கணும்னு ஏதாவது இருக்கா? பாஜக எப்படி எண்பது சதவீத இந்துக்களுக்கு பதினாலு சதவீத இஸ்லாமியர்களால் ஆபத்துன்னு மத அரசியல் செய்யுதோ, அதே மாதிரி சீமான் தமிழ்நாட்டில் இருக்கும் தொண்ணூறு சதவீத தமிழர்களுக்கு பத்து சதவீதம் பிறமொழி பேசுபவர்களால் ஆபத்துன்னு மொழி அரசியல், இன அரசியல் செய்கிறாரு. தமிழ்நாட்டில் தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்கள் ஐந்து புள்ளி அறுபத்தைந்து சதவீதம், கன்னடம் பேசுபவர்கள் ஒன்று புள்ளி அறுபத்தி எட்டு சதவீதம், மலையாளிகள் ஒன்று புள்ளி ஐம்பத்தி ஒரு சதவீதம் இருக்காங்க. இவங்க எப்படி பெரும்பான்மை தமிழர்களை அடக்கி ஒடுக்குவாங்க? இந்த பத்து சதவீதம் பேர் தான் தமிழ்நாட்டை அழித்து சுடுகாடாக்கிட்டதா மனநோயாளி மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு சீமான். விஜயகாந்தை தெலுங்குன்னு பேசின இதே வாய் இப்ப ஓட்டு வேணும்னு ஆதரவு கேக்குது. தமிழ் தேசியமும் தமிழும் தானேப்பா உங்க மூச்சு. அந்த தமிழையும் தமிழ்நாட்டையும் தமிழ் மக்களையும் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு அவமானப்படுத்தினாரு ஆளுநரா இருக்கும் ஆர் என் ரவி. தமிழ் அடையாளமான திருவள்ளுவருக்கு இப்ப வரைக்கும் காவி உடை, பட்டை, கொட்டையெல்லாம் போட்டிருக்காரு. தமிழ்நாட்டு பேரை மாத்தணுங்கிறாரு. தயிர் பாக்கெட்ல தகின்னு எழுதணுங்கிறாங்க. சமஸ்கிருதத்துக்கு பல்லாயிரம் கோடி ஒதுக்குறவங்க தமிழுக்கு சில கோடிகளை மட்டுமே ஒதுக்குறாங்க. தமிழ்நாடு முழுக்க வடமாநில ஆட்களை அரசு பணிகள்ல சேர்க்கிறாங்க. இதுக்கெல்லாம் சீமான் இந்நேரம் கொதிச்சிருக்க வேணாமா? தன்னோட நெய்தல் படை, விமானப்படையை திரட்டி போராடி இருக்க வேணாமா? இதற்கெல்லாம் நாம் தமிழர் கட்சி என்ன எதிர்ப்பு காட்டுச்சு? திராவிடம் இந்தி எதிர்ப்புக்காக பல தொண்டர்களின் உயிரை இழந்திருக்கு. இப்பவும் ஒவ்வொரு வருடமும் அவங்களுக்காக வீர வணக்க நாள் அனுசரிக்கிறாங்க. அவங்க பேர்ல தமிழ்நாடு முழுக்க கட்டிடங்கள், பாலங்கள் திறக்கப்பட்டிருக்கு. ஆனா தமிழை வைத்து பிளப்பு நடத்தும் சீமான் என்ன பண்ணார் தெரியுமா? அவர் பையனை இங்கிலீஷ் மீடியத்துல சேர்த்தாரு. தமிழை அழித்து இந்தியை வளர்க்க நினைக்கும் மோடியை மோடி போல ஒரு தலைவரை இந்தியா கண்டதில்லைன்னு சொன்னாரு.
குஜராத் மாநிலத்தை ஆளுகிற நரேந்திர மோடி இலவசத்தை ஒழித்து தன் நாட்டு மக்களை பிச்சைக்காரர் நிலையிலிருந்து மீட்டெடுத்து.
குஜராத்தில் தடையில்லா மின்சாரமும் ஊழலில்லா நிர்வாகமும் கிடைக்கிறது. குஜராத் முதல்வர் நரேந்திர மோடி இலவசங்களை அறிவித்து மக்களை பிச்சைக்காரராக்கவில்லை. மோடி அந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் விசுவாசமாக இருக்கிறார். இப்படி எங்க போனாலும் உளறிக்கிட்டு இருந்தவர் தான் சீமான். ரெண்டாயிரத்தி பதினொன்னு தேர்தலில் அதிமுக ஆட்சி அமைத்தால் அது எப்படி இருக்கும்னு கேட்டதுக்கு நரேந்திர மோடி மாதிரி ஒரு நல்ல நிர்வாகத்தை தரவும் ஜெயலலிதா முயற்சிக்கலாம்னு சொன்னாரு. மகாராஷ்டிராவுக்கு போய் பாஜக வேட்பாளர்களுக்கு பிரச்சாரம் பண்ணாரு. மோடியின் நண்பர் அதானியின் துறைமுக விரிவாக்கத்தை எதிர்க்கிறேன்னு திருவொற்றியூர் தொகுதியில போய் நின்னாரு. ஆனா அந்த துறைமுக விரிவாக்கம் இருப்பது பொன்னேரியில. இது சீமானுக்கு நல்லாவே தெரியும். ஆனா முடிவெடுக்கிற இடத்துல அவர் இல்ல. டெல்லி என்ன சொல்லுதோ அதை செய்யற இடத்துல இருக்காரு. உண்மையிலேயே திராவிடமா தமிழ் தேசியமாங்கிற சீமானின் குரல் பார்ப்பனியத்தின் குரல். பார்ப்பனியம் இந்திய தேசியம்னு சொன்னா தற்குறிகளுக்கு தமிழ் தேசியம். பார்ப்பனியத்தின் மினியேச்சரா தமிழ்நாட்டுல நஞ்சு மாதிரி வளர்ந்துகிட்டு இருக்கு நாம் தமிழர் கட்சி. மோடி ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லி இஸ்லாமியர்களை வந்தேரிகள்னு சொன்னா சீமான் முருகன் என் முப்பாட்டன், நான் கிருஷ்ணனின் பேரன், மாயோன் என் மாமன்னு சொல்லி இஸ்லாமியர்களை சாத்தானின் குழந்தைகள்னு சொல்லுவாரு. மோடி இலவசங்களால நாட்டின் வளர்ச்சி பாதிக்கப்படுதுன்னு சொன்னா சீமான் இலவசங்களால் நாடு சுடுகாடாயிடுச்சுன்னு சொல்லுவாரு. இன்னைக்கு படிச்சு கை நிறைய சம்பளம் வாங்குற முதல் தலைமுறை பட்டதாரிகள் எல்லோருமே இலவச பஸ் பாஸ்ல இலவச சைக்கிள் வாங்கி படிச்சவங்க தான். அந்த இலவச திட்டங்களால என் வாழ்க்கையே போயிடுச்சுன்னு யாராவது சொல்லுவாங்களா? சீமான் சொல்றாரு. மோடியின் ஆர் எஸ் எஸ் அமைப்புக்கு ரோல் மாடலே ஹிட்லர் தான். சீமானின் ஆரம்ப கால பொதுக்கூட்டங்களில் ஹிட்லர் போட்டோவும் இருந்துச்சு.
அவரை புகழ்ந்தெல்லாம் அண்ணன் பேசியிருக்காரு. ஆனா திராவிடம் மதவெறிக்கும் சாதி வெறிக்கும் எதிரானது, பார்ப்பன இந்துத்துவாவுக்கு எதிரானது, அது கட்டமைத்து வைத்திருக்கும் ஆணாதிக்கத்திற்கு எதிரானது. அந்த திராவிடத்திற்கு எதிராக பார்ப்பனியத்தை தமிழ்நாட்டுல வளர்க்க அரும்பாடு படுறாரு சீமான். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்காக நடிகர் விஜய் கூட கூட்டணி பேச ஆரம்பிச்சிட்டாரு. தொண்டை தண்ணி வத்த கொள்கை கோட்பாடுன்னு உதாறு விடுற சீமான் விஜயோட என்ன கொள்கை, அரசியல் நோக்கம் பிடிச்சிருக்குன்னு அவர் கூட சேர போறாரு. இன்னும் நடிகர் விஜய் அவரோட கொள்கைகளையே சொல்லல. ஆனாலும் போய் சேர்றாருன்னா ஒரே நோக்கம் அவரது பிசினஸ் மாடலான திமுக எதிர்ப்பு மட்டும்தான். பெரியார், அண்ணா, கலைஞர், திராவிடம் எல்லாம் தமிழ்நாட்டை பாதுகாக்கிற பெரும் மலை. அதுல சீமான் கடைசி வரைக்கும் கல்லு விட்டுக்கிட்டே வேணா இருக்கலாம். இந்த வீடியோ நிச்சயம் சீமானுக்காக கிடையாது. மக்களை ஏமாத்தும் அவர் பேச்சை கேட்டு வாட்ஸ்அப் உலகத்திலேயே வாழ்ற அந்த எட்டு சதவீத தம்பிகளுக்கு தான். மண்டியிடாத மானம், வீழ்ந்து விடாத வீரம். அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.